குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது கலக்கலான ஹாஸ்பிடல் டிராமா ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல் ஹார்ட் பீட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ஜனநாயக கட்சியினுடைய பாஜக கட்சியினுடைய தலைவர்களே தோழர்களே பாமக கட்சியினுடைய தலைவர்களே தோழர்களே அமமுக கட்சியினுடைய தலைவர்களே தோழர்களே பாமக கட்சியினுடைய தலைவர்களே தோழர்களே ஐஜே கே கட்சியினுடைய தலைவர்களே தோழர்களே ஜான் பாண்டியனுடைய கட்சியை சேர்ந்த தலைவர்களே தோழர்களே செல்லமார் அவர்களுடைய முத்துழை சங்கத்தினுடைய தலைவருடைய தோழர்களே சேர்ந்தவர்களே மற்றும் இந்த மலர் கிராமத்தில் மற்ற கிராமங்களிலிருந்து வந்து நீங்களும் சேர்ந்து இந்த திருவிழாவை கொண்டாட வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே தாய்மார்களே பால மற்ற தேர்தலில் உங்களோட மேலான வாக்குகளை தாமிரஸ் இட்டு வெற்றிபெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு அல்ல மூன்றாம் முறையாக உங்களை பார்க்கிறேன் இதே பாராளுமன்ற தொகுதிக்கு நம்பிக்கையோடு என்னை பற்றி மக்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கிறது கருத்து இருக்கிறது என்னை ஒதுக்க அடிப்படையில் தான் உங்களை நம்பி இங்கே வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன் தேர்தலில் வாக்குகளை கொடுத்து வெற்றி ஆறு லட்சம் வாக்கு என்பது சாதாரண வாக்கு அல்ல நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பேச வெற்றி பெற்ற நான் டெல்லிக்கு சென்ற நான் சென்ற நான் உங்கள் தொகுதிக்காக என்ன செய்தேன் இந்த ஐந்து ஆண்டுகள் என்பதை புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன் எல்லா குடும்பத்துக்கும் வந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த புத்தகத்துல பாராளுமன்றத்துல நான் எத்தனை முறை பேசினேன் எதற்காக பேசினேன் பாரத பிரதமர் சந்தித்தேன் ரயில்வே அமைச்சர் சந்தித்தேன் ரயில்வே அமைச்சரை சந்தித்தேன் மேலாம் புத்தகம் போட்டு கொடுத்துருக்கேன் பெரும்பாலும் எல்லா வீட்டுக்கு வந்திருக்கு இல்லைன்னா கொஞ்ச நாள்ல வந்துரும் இந்த மாதிரி யாராவது கடந்த காலங்களில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்கூல் பையன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்களா பார்த்துருக்கீங்களா இல்லை என்பது நன்றாக தெரியும் ஆக அப்படி கொடுக்க வேண்டிய என்ன அர்த்தம் நான் உண்மையாக இருந்திருக்கிறேன் இந்த தொகுதிக்கு கேட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன் அதே போல எந்தெந்த ஊர்கள் எந்த பிரச்சனை இருக்கிறதோ அதையெல்லாம் முழுமையாக தீர்த்து வைத்திருக்கிறேன் குறிப்பா இந்த முசிரியில அதிகமாக இந்த முசிறிக்கு கட்டி கொடுத்தது நம்முடைய பேரவை கட்சிகள் நானும் குறிப்பா என்னுடைய நிதியில் இருந்து நாற்பத்தி ரெண்டு எழுப்படைகளை இந்த பாராளுமன்ற தொகுதியில் கட்டியிருக்கிறேன் அதே போல எத்தனையோ சமூக கூடங்கள் அதோடு ரேஷன் கடைகள் அதோடு கூட நீர்த்தேக்க தொட்டிகள் கழிப்பறைகள் சுற்றுச்சூழல் கட்டி கொடுத்திருக்கிறேன் என்ன எல்லாமே பள்ளி கொடுத்து கட்டி கொடுத்தா என்ன வருது நான் அடிப்படையில் கல்வியான மனிதனுக்கு வாழ்க்கையில் கல்வி என்பது அவசியம் முதலிடம் ஆகவேதான் என்னுடைய பாராளுமன்ற நிதியில் இருந்து நாற்பத்தி ரெண்டு வெளிப்படைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் அது மட்டுமில்லை என்னுடைய ஐந்தாண்டு காலத்தில் மூன்று மேம்பாலங்களை செலவுல மைய அரசுடைய ஒத்துழைப்போடு மூன்று மேம்பாலங்களை இருக்கிறேன் ஒன்று தரைப்பாலங்களை இருக்கிறேன் ஒரு ரயில்வே மேம்பால கட்டியிருக்கிறது கடந்த முறை அதுக்கு அடிக்கல் நாட்டினார்கள் இந்த காலத்துல எளிதாக அவ்வளோடு இந்த திட்டங்கள்லாம் கொடுக்க முடியாது குறிப்பா இந்த திமுக திருவாளர்கள் எம்பிக்களா வந்தவர்கள் பாராளுமன்றத்தில் முடக்கவே குறியாக இருந்தார்கள் மோடியை குறை சொல்லவே குறியாக இருந்தார்கள் அந்த நிலையிலும் கூட என்னால் இதையெல்லாம் செய்ய முடிந்திருக்கிறது ப்போ இந்த காலகட்டத்தில் மீண்டும் சில திட்டங்கள் பெண்டிங் இருக்கு என்ன திட்டம் அரியலூர் பெரம்பலூர் துறையூர் நாமக்கல் அந்த ரயில்வே பாதை அமைக்கிற திட்டம் ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் கடந்த காலத்தில் வந்த எம்பிகள் அத்தனை பேரும் விட்டு விட்டார்கள் இதற்காக மூன்று முறை பிரதமரை பார்த்திருக்கிறேன் ரயில்வே அமைச்சரை பார்த்திருக்கிறேன் நிதி அதே போல நிதியமைச்சரை பார்த்திருக்கேன் முடியாது என்று மூடப்பட்ட அந்த திட்டத்தை மீண்டும் உயிர் கொடுத்து அதை தட்டி எழுப்பி இன்றைக்கு சர்வே நடந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் அதற்கான நிதி ஒதுக்குவார்கள் எவ்வளவு ஆயிரம் கோடி உறுதியாக இதெல்லாம் அரிய திட்டங்கள் எளிதாக செய்ய முடியாத திட்டங்கள் அதனால என்னை பொறுத்தவரை இந்த தொகுதிக்கு என்ன செய்ய வேண்டுமோ கொடுத்திருக்கிறேன் கேட்டவற்றோடு மட்டுமல்ல கடந்த முறை நான் உங்களை பார்க்கிற போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனிப்பட்ட முறையில் சில வாக்குறுதிகளை கொடுத்தேன் அது என்ன வாக்குறுதி இந்த தொகுதி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி பேருக்கு இலவசமாக அமைக்கப்படும் என்று சொன்னேன் பல இடத்தில் கொடுக்கப்படும் என்று சொன்னேன் அங்க என்ன படிச்சாங்க அவங்க இன்ஜினியரிங் படிச்சாங்க அதே போல சட்டம் படிச்சாங்க அதோடு அவர்கள் விவசாய கல்லூரி சப்தமான பட்டு படிச்சாங்க இந்த கடுமையான காலத்தில் கஷ்டப்படுகிற குடும்பங்கள் பட்டதாரி ஆவது என்பது அவரது எளிதல்ல அதற்கான செலவு என்ன தெரியுமா நூத்தி பதினெட்டு கோடி ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை பட்டதாரி ஆக்குவதற்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில ஏழைகளாக இருந்த ஆயிரத்தி இருநூறு குடும்பங்கள் வந்து பட்டதாரி பட்டதாரி ஆக்குவதற்கு நூற்றி பதினாறு கோடியை நான் செலவழித்திருக்கிறேன் அரசியலுக்கு வர்றவங்க சம்பாதிச்சு போவாங்க நான் மட்டும்தான் நான் ஒருவன் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் மக்களுக்காக என்னுடைய சொந்த நிதியிலே வந்து செலவழித்துக் கொண்டிருக்கிறேன் இப்ப இந்த முறை இரண்டாவது முறை வந்திருக்கிறீர்கள் வாக்கு கேட்கிறீர்கள் இரண்டாவது இருபத்தி நாலு தேதியில் உங்களுக்கு வாக்கு தர வேண்டுமானால் இன்னும் ஏதாவது ஒரு சதவீதம் தருவீங்களா என்று கேட்பது எனக்கு அந்த வகையில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன் அந்த ஆயிரத்தி அறுநூறு மாணவர்கள் இலவசமாக படிக்கப்பட்டது மீண்டும் மாணவர்கள் படிக்க வை செய்வேன் அதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உயிர்தர சிகிச்சை அளிப்பாறு செய்ய ஒரு குடும்பத்துக்கு பற்ற லட்சம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இலவச அது சாதாரண காட்சிகள் காட்சி தலைவலுக்கு இல்லை ஆக ஆப்ரேஷன் எந்த ஆப்ரேஷன் ஹார்ட் ஆப்ரேஷன் கிட்னி ஆபரேஷன் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆக இப்போ இரண்டு வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறேன் நீங்கள் உச்சியமாக நம்ப வேண்டும் அது சொல்லிட்டு இருக்கிறோம் சொன்ன சேதிட்டு போய் கேட்கிறேன் இப்ப நீங்க பத்திரிகையில பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலையும் உள்பக்க விளம்பரம் வந்திருக்கு இந்தியாவை காக்க இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு வாக்களியுங்கள் இந்தியாவை நீ தூள் தூள் துண்டு இருந்த ஒற்றுமையாக இன்னைக்கு உடைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாடு தனியாக ஓகணும் அப்படின்னு சொல்றவங்க இந்தியாவுக்கு நீ பெரிய கெடுதலை உதவிக்கிற ஆளுங்கட்சி தான் இவங்களை பார்த்துல இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க இந்தியாவில சூழ்நிலை உள்ளது பிறகு ஒரு நாட்டை உருவாக்குவருக்கு அதுக்காக பாடுபட்ட தலைவர்கள் என்ன கஷ்டப்பட்டான்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சொல்றாரு இந்தியாவை காக்குறதுக்கு இவர் தான் முன்னின்று நினைக்கிறாராம் நீங்க சும்மா இருந்தாலே போதும் இந்தியாவுக்கு தானா காத்துருவோம் எனக்கு உரிமை தனிமை ஏதாவது ஒரு பிரச்சனை கலப்புறது அந்த பிரச்சனை யாருக்குன்னா தாந்தாலே தந்த மன்னர் அறிவி போட்டுக்கிற மாதிரி நாளும் பாராளுமன்றத்தில் நடக்க பாராளுமன்ற நடக்க விடாமல் முடக்கி கொண்டிருக்கிறீர்கள் சட்டம் போட்டீர்கள் மாணவர்கள் கிழிச்சு அடிக்கிறீர்கள் இதெல்லாம் ஒரு நாடாளுமன்றம் நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் இது கொடுமையிலும் கொடுமை நடந்து கொண்டே இருக்கிறது அந்த அனுபவத்தை நான் பார்த்தேன் நான் பெரிய டிராவல் பண்றோம்னா பெரிய பெருமையான இடம்னு நினைச்சிட்டு போனேன் அங்க பார்த்தா இது ஒரு ஸ்கூலோட மோசமா இருக்கு இதுதான் பாராளு மன்றமா ஆக இதெல்லாம் செய்ய வேண்டுமானால் நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் இப்ப நடக்கிற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு அல்ல இது வந்து டெல்லிக்கு இந்தியாவில் யார் ஆட்சி அமைப்பது என்று நீங்கள் முதல்ல சிந்திக்கணும் பத்தாண்டு காலமாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார் இந்தியாவுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி இருக்கிறார் உலகத் தலைவர்கள் எல்லாம் இந்தியாவில் மோடி எப்போது தன் நாட்டுக்கு வருவார் என்று இயங்கி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் எங்களுடைய தலைவர் மோடி இதுன்னு சொல்ல போன உலக தலைவரே எங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு வாகன என்ன கொடுங்க நான் பாத்துக்கிறேன் மோடி உங்களுக்கு முடிக்கல கொடுங்க எங்க நாட்டுக்கு நாங்க பிரதமர் ஆக்கிறோம் சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் அப்படிப்பட்ட மகாண் திறமைசாலியை மக்களுக்காக உழைக்கிறவரை நாட்டு பற்றி கொண்டவரை எப்படியாவது ஊனப்படுத்த வேண்டும் அவருக்கு மன உளைச்சல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் நமக்கு யாரு கிடைச்சாரு சுவாமி விவேகானந்தர் கிடைச்சார் அவர் நாட்டினுடைய ஆன்மீகத்தை உலக அளவில் கொண்டு சென்றார் இன்றைக்கு மோடி அவர்கள் ஆட்சியை அரசியலைக்கு உடலுக்கு அழல் கொண்டு போய் சேர்த்திருக்காரு அதனால இதையெல்லாம் நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஓழி பண்ண பண்ணும் உங்ககிட்ட வழிபணம் எங்கட்டு வழிபணும் ஓழிப்பனும் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு பக்கம் பக்கமா இந்தியாவை காக்க என்று சொல்வது காக்கவே வண்டா சும்மா இருங்க அது இல்ல இங்கே செய்கிற அத்தனையும் தேவையற்றது அராஜகமானது ஆகவே குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு நாட்டுல ஜனநாயகம் வர ரெண்டு மணினா இருக்கவே கூடாது அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க உங்க தாத்தா அப்பா புள்ள பேரன் இது என்ன வேற என்ன மன்னராட்சியா உம் ஆகவே இதெல்லாம் எழுத்தாள் மட்டும்தான் அந்த சிந்தனையை மக்கள் மத வந்து மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஜனநாயக நாயகம் இந்தியா இருக்க போகிறது இது விளங்க போகிறது அதை மனசா வச்சுக்கணும் அத்தகைய மோடியோட ஆட்சி ஏற்கனவே நீ தமிழ்நாட்டில இருந்து முப்பத்தி ஒன்பதுல இருந்து போனாலும் போகாவிட்டாலும் உறுதியாக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறார் அது சந்தேகமே கிடையாது நீங்க போய் எம்பிகள் அனுப்புவது உங்களுக்கு பெருமை எம்பிகள் நல்ல எம்பிகள் அனுப்புவது தமிழ்நாட்டுக்கு பெருமை தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர முடியும் நிதிகளை கொண்டு வர முடியும் இன்னும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும் ஆனா இவர்கள் என்ன பண்றாங்கன்னா மோடி திட்டினால் பாரு இவர் மோடியே திட்டாருயா உலகமா பெருசா பேசுறாங்க இவர் மோடி யார் ஸ்டாலின் கூட்டம் திராவிட திருவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஹீரோ ஆகுக்குது நீ உலக நீ நீ ஹீரோ ஆகிறதுக்கு என்ன பண்ற எங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் ஆகவே நல்லவர்களோடு நாம் சேர வேண்டும் அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு இந்த வெயில்ல நிக்கிறத பார்த்து எனக்கு பாருங்க ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்களோ நான் ரெண்டு காரணத்துக்காக இந்த கொடையை பிடிக்க சொன்னேன் எனக்கு அக்ஷியுடைய இது கொடை இந்த பேர் போட்டிருக்கும் பாருங்க லட்சியுடைய கலரே வந்து வெள்ளை சிறப்பு தான் அதுக்காக போட சொன்னேன்னு வச்சுக்கலாம் இல்லைன்னு தாங்க முடியாமல் போ பிடிச்சிருக்கான்னு வச்சுக்கலாம் நீங்கள் எப்படி வச்சாலும் எனக்கு வரி இல்லை ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வெயில்ல இருந்து இருந்து பழக்கப்பட்டு விட்டீர்கள் இப்படி ஒரு வெயில் திருச்சியில் இருக்கு இப்போ நூத்தி ரெண்டு டிகிரி நூத்தி ஐந்து டிகிரி எல்லாம் போகுது சுட்டி ஆகவே ஆகவேதான் இந்த திராவிட திருவாளர்களை அப்படப்படுத்த வேண்டுமானால் முப்பத்தி ஒன்பது சட்ட உறுப்பினர் நம்முடைய சேர்ந்தவராக இருக்க வேண்டும் தோழமை கட்சியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் இப்போ அவங்க சின்ன என்ன சின்னம் சூரியனோட குணம் என்ன எரிச்சிடும் இந்தப்ப நீங்க போய் காஞ்சி கிடக்குறீங்களா இப்போ உங்க உடம்பு பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரத்தம் எல்லாம் சுண்டி போயிடும் அதுதான் சூரியனுடைய தன்மை உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் பாத்து பேர் நாங்கெல்லாம் நீங்களே நல்லா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கருத்து போறீங்க நாங்களாம் நின்று அடையாளமே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இந்த சூரியன் சுட்டு இருக்கிறது அது எல்லாத்தினுடைய உடல்நிலை கூட கழுத்துடும் உங்க ரத்தத்தை கூட சுண்டி இழுத்துடும் அதுதான் சூரியனுடைய தன்மை ஆனா அதே நேரத்துல நாங்கள் போட்டி தாமரை சின்னம் எப்படி தெரியுமா எல்லா வீட்லயும் பிள்ளைகள் படிக்கணுமா வேணாமா படிக்கணும் அதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடுவீங்க சரஸ்வதி சரஸ்வதி தெய்வத்தை கும்பிட்டா எல்லா பிள்ளைகளும் படிக்கும் அந்த பேர் வரும் மரியாதை வரும் நல்லா சம்பாதிப்பாங்க நாட்டுக்கும் வாழ்க்கை கிடைக்கும் அந்த தாமரை சின்னம் என்பது என்னது தெய்வம் அது இருப்பிடம் தான் தாமரை ஆக அவங்க சின்ன வந்து சுட்டி இரத்தத்தை உறிஞ்சும் இரத்த நாட்டினுடைய ரத்தத்தையும் உறிஞ்சிருவாங்க அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க நாட்டுடைய வளர்ப்பத்தையே உறிஞ்சிருவாங்க அதனால இவ்வரையில இருந்து வீடு நாடு நாட்டு வளர்ச்சி பெற வேண்டுமானால் நல்லதாக படிக்க வேண்டுமானால் தாமரை சின்னம் நீங்க மறக்க கூடாது சின்னத்தில் தான் நீங்க வாக்களிக்கணும் நான் சொன்ன மாதிரி உங்க பிள்ளைகள் நல்லா படிக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் சேர நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் மரியாதைக்குரிய மோடி ஆட்சியை வலுப்படுத்த அவருடைய கணத்தை வலுப்படுத்த மரவாதி தாமரை தாமரை மரவாதி தாமரை நன்றி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது கலக்கலான ஹாஸ்பிடல் டிராமா ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல் ஹார்ட் பீட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்